விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். Good morning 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 அண்ணா.
வாங்கோ வாங்கோ, மார்னிங், குட் மார்னிங்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்கும் மார்னிங் மார்னிங் சொல்லிக்கொண்டு பத்திரிகைகளை படிக்க போறேன் இன்றைக்கு.
சரி சரி.
டேனாவுக்கு அடுத்தடுத்து அடி விழுந்து கொண்டே இருக்கு டேனா கமகே.
ம் ஏனென்றால் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டு விட்டது.
ஆனா அவர் சொல்லியிருக்கிறான் அம்மணி, இதோட என்னுடைய அரசியல் நின்று விடவில்லை, நான் மீண்டும் வருவேன் பாராளுமன்றம்.
ம் ம்
அப்ப அவங்கள இடத்துக்கு முஜிபுர் ரஹ்மான அறிவிச்சு வர்த்தமானி சைத்தனா வெளியிட்டிருக்கிறார்.
ம்
ஆனா எப்படி போக முடியும்? உள்ளூராட்சி அந்த வேட்புமனு தாக்கல் இன்னும் இதண்டே இல்லையா அதுல இருந்து.
ம்
அப்ப அப்படி இருக்கும்போது எப்படி போக போய் வேர் என்ற மாதிரி சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ளூராட்சி ராஜாங்க அமைச்சர் சொல்லியிருக்கிறார் ஜானக வக்கும்புர.
ஓ ஓ இப்ப சஜித் பிரேமதாஸ் வர்த்தமானி அறிவித்தல வெளியிடையில அவர் வந்து இந்த பெயரிட்டு இருக்கிறார்.
ஓ
பெயரிட்டு தேர்தல் திணைக்களத்தில் அந்த பெயரை ஒப்படைச்சிருக்கிறார்.
ஓ
தேர்தல் திணைக்களமும் அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லப்பட்டது.
இருக்கு. ஆனா அது தேர்தல் ஆணைக்குழு வந்து சரியான முறையில முடிவெடுக்கணுமா சட்ட ரீதியா
ம் அதான். ஆனா சபாநாயகர் வெளிப்படையா சொல்லிட்டாரா, அதாவது டயானா கமகேயினுடைய பதவி பறிக்கப்படுகிறது, அவர் தகுதியற்றவர் என்று நீதிமன்றம் அறிவித்ததன் அடிப்படையில் அந்த ஆசனம் வெற்றிடமாக மாறுகிறது என்று அறிவித்து விட்டார்.
என்னண்டு? ஆ ஆ
ம் ஓ ஆமா.
ஓ ஆனா ஆக்களாருன்னு சொல்லல, வெற்றிடமா மாறுதுன்னு சொல்லியிருக்கிறோம். சரி, நான் இப்ப பத்திரிகை எடுத்து படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நேற்று ஜனாதிபதி ரணில் ஐயா சொல்லியிருக்கிறார், சந்தர்ப்பங்களை தவற விடாதீர்கள், வருட நடு நடுப்பகுதியில் கடன் மறுசீரமைப்பு நிறைவடையும், ஜனாதிபதி அறிவிப்பு, சகலரும் இணைந்து மலர்த்தட்டில் கை வைப்போம், பற்றி எறிந்த நாட்டை நிபந்தனைகளின்றியே பொறுப்பேற்றேன், என்னிடம் திட்டம் அனுபவம் சர்வதேச தொடர்புகள் இருந்தன. ஆமா, பொருளாதார திட்டங்களை கைவிட்டால் மீண்டும் பெரும் நெருக்கடி ஏற்படும், முன்னேற்றத்தை பொறுக்க முடியாத தரப்பினர் கேலி செய்கின்றனர்.
ஓ மற்றது இன்னொன்று சொன்னார், இன்றைக்கு நாங்கள் எப்படி செயற்படுறோமோ இதுதான் எதிர்காலத்துக்கு எங்களுக்கு எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது.
ஓ
அதனால புத்தியை பயன்படுத்தி ஒழுங்கா செயற்படணும் எல்லாரும்.
ஓ செயற்படணும் என்று சொல்லியிருக்கிறேன்.
இந்த இந்த நேரத்துல கிறுக்கு விளையாட்டு விளையாடணும்னா அப்புறம் எதிர்காலம் பெரிய விளையாட்டா மாறிடும் என்று சொன்னார்.
என்ன? ஓ
பிறகு நாட்டினுடைய எதிர்கால சந்ததியினரை கருத்துல கொண்டு அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்க வேண்டும், இந்த வாய்ப்பை தயவு செய்து தவற விடாதீர்கள் என்று சொல்றேன்.
ம் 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 என்று சொல்லி இருக்கிறாரு. என்ன சொல்லி போட்டு சைத்தன்னா பேச வலிக்கிற நேரம் வெளியே போனோன்னு கிண்டல் அடிச்சிருக்கிறாராம்.
ம்
என்ன நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியாம நீங்க எழும்பி போறீங்களான்னு சொல்லி.
இல்ல
அதனால சபையில கொஞ்சம் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
அதான் சஜித் அண்ணன் நிறைய நேரம் எடுப்பாராம், அடிக்கடி கேள்வி கேட்பாராம், சுற்றி சுற்றி
ஆ பதிலளிக்க முடியாது பயந்து போகிறீர்களா என சைட் கிண்டலா.
கிண்டல் செய்தார்.
ஆ
ஆனா எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நீங்கள் சுத்தி சுத்தி ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்பீங்க, உங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்க முடியாதுன்னு சொல்லிக்கொண்டே போனார். இப்படி ஆஹ் எனக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு போனார்.
ஓ அப்படியோ, சரி அண்ணா.
ம்
அவ கணக்கெடுக்கிறார் போல இல்லை என்ன அவங்க அஞ்சியத்துக்கும் நம்ம எங்கடா ஏற்படதாக சொல்ற மாதிரி எங்கடா குஞ்சியப்பா சொல்லுவேன் அஞ்சியத்துக்கும் கணக்கெடுக்காத ஆக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அந்த காலத்துல.
ம் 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 ஆ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஓ குஞ்சியமாக்கும் சொல்லுவார். அப்ப தமிழர்களுக்கு எதிராக தொடரும் தடுப்பு வைப்புகள், சித்திரவதைகள் நூற்று முப்பத்தி ஒன்பது சம்பவங்களை உள்ளடக்கி சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயற்திட்டம் அறிவி அறிக்கை என்கிற செய்தி வந்து கிடக்கணும். இலங்கையில இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னரும் பாதுகா அந்த பாதுகாப்பு படையினர் தமிழ் இளைஞர் யுவதிகளை கடத்தி சென்று வலிந்து காணாமல் ஆக்குவதும் சித்திரவதைக்கு உள்ளாக்குவதுமான சம்பவங்கள் இன்று வரை தொடர்வதாக சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான திட்டம் சுட்டி காட்டியிருக்கண்ணா.
என்னன்னு சொல்லுங்க பாப்பா, திரும்ப இருக்கா?
இப்ப இலங்கையில யுத்தம் முடிஞ்சுதானேண்ணா, அதுக்கு பிறகும் பாதுகாப்பு படையினர் தான் கிடக்கண்ணா.
ஓகே ஓகே. ம் ம்
விளங்குதோ? பாதுகாப்பு படையினர் தமிழ் இளைஞர் யுவதிகள் இருக்கிறாங்க தானே, அவங்கள கடத்தி சென்று வலிந்து காணாமல் ஆக்குவதும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்குவதற்குமான சம்பவங்கள் இன்றரை இற்ற வரை தொடர்கிறதாம்.
ம் ஆ ம்
விளங்குதோ? அத சர்வதேச உண்மைக்கு நீதிக்குமான செயற்திட்டம் சுட்டி காட்டியிருக்கண்ணா.
ம் ம்
விளங்குதோ? சரி. சர்வதேச சட்ட நியமங்களை இலங்கை பேண வேண்டும். யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் பூர்த்தியை முன்னிட்டு பிரிட்டன் பாராளுமன்றம் பாராளுமன்றத்தில் பிரேரணை முன்வைப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
சரி சரி சரி.
வர்த்தமானி அறிவிப்பு குறித்து பதினைஞ்சாம் தேதியே இறுதி தீர்மானம் தொழிலமைச்சர் மனுச நாணயக்கார சபையில் தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
இந்த தோட்ட தொழிலாளர்கள் சம்பள உயர்வு
ஆ அது அது சம்பந்தமா ஒரு வர்த்தமானியை வெளியிட்டார்.
ஓ
ஆனா அது இன்னும் வருத்தம் தர்ற மாதிரி தான் இருக்கு. அது இன்னும் தெளிவான ஒரு தீர்மானத்துக்கு வரையில.
ஓம் அண்ணா, அதான் கவலையா கிடக்குது எங்களுக்கு.
ம் ம்
மக்களின் தோள் மீது சுமைகள் எதிர்கட்சி தலைவர் சபையில தெரிவிச்சிருக்கிறார்.
ஓ இப்படிலாம் அடிக்கடி சொல்லுவார் தானே, நேற்றும் சொன்னார். அப்படி கடுமையா பேசினார், நிறைய நேரத்தை எடுத்துக்கொண்டார், நேற்றும் நிறைய பேசினார். ம்
என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. அவங்களும் இப்படி பேசுறாங்க, இவங்களும் இப்படி பேசுறாங்க. என்ன மக்கள் குழப்பத்துல இருக்கிறாங்க. என்னன்னா
ஓ என்ன பத்திரிகையில அந்த செய்தி வர இல்லையா ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமா?
வந்திருக்கு வந்திருக்கு வாசிக்கிறேன்.
ஆ அதுதான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன
இந்தா செப்டம்பர் பதினேழு அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல். அரசியல் அரசியலமைப்பின்படி வேட்புமனு கோரப்படும் தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்கணும்.
அப்ப தேர்தல் செப்டம்பர் பதினேழு அக்டோபர் பதினாறு இடையில நடக்க போகுது.
ஓ இடையில நடக்க போகுது ஓ என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஜனாதிபதி தேர்தல் அதுவும் நடக்க போகுது. ம் அப்ப பொதுஜன பெரமுன எங்களுக்கு பொது பொது தேர்தல் தான் வேணும், பொது தேர்தல் தான் வேணும்னு கேட்டுட்டு இருந்தது.
அதெல்லாம் இவ கொஞ்சம் அடங்கி போயிட்டு தானே. என்ன டயானா கமகே வெளிநாடு செல்ல தடை, ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை கொண்டு தொழிலாளர்கள் மீது தாக்குதல்.
ம்
இது என்ன புதிய செய்தியா கிடக்குது?
அதுதானே பாருங்களேன்.
அதான் சபையில மனோ எம்பி தெரிவிச்சிருக்கிறார் என்ன.
ம் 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 ம்
அதே மாதிரி சைத்தின் உரையின் போது ஜனாதிபதி வெளியேறியதால் சபையில் சர்ச்சை, பயமா பதிலளிக்க முடியாதா எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
முஜிபீர் எம்பி ஆவதில் சிக்கல், உள்ளூராட்சி ராஜாங்க அமைச்சர் சொன்ன செய்தி இதுலையும் வந்து கிடக்கு.
ஆனா நேற்று அவர் நன்றியெல்லாம் சொல்லிட்டார். ஏதோ நியமனத்தை வாங்கிட்ட மாதிரி, கையில வாங்கிட்ட மாதிரி, என்னை நியமித்ததுக்கு நன்றி என்று சஜித் பிரேமதாசவுக்கும் நன்றியெல்லாம் சொன்னார்.
பாருங்க எவ்வளவு ஆசையில இருக்கிறாங்க.
ம்
என்னன்னா வர்த்தமானியில் முஜிபுரின் பெயர் என்கின்ற செய்தி வந்து கிடக்கு.
ம்
பதவி மோகம் பிடிச்சுதான் எல்லாரும் தெரியுறாங்க. என்ன அரசியல்வாதிகள் என்ன.
அதுதான் அதுதான்.
ரைட்.
இப்ப இப்ப வர்த்தமானியில நாடாளுமன்றத்தினூடாக அவருடைய பெயர் வெளியாகுது என்றால் ஆ சஜித் பிரேமதாசால வெளியிட முடியாது வர்த்தமானி.
ம் ஓ
ஆனால் நாடாளுமன்றத்தினூடாக வெளியாகுது என்றால் அவரை நியமிக்கலாம் தானே, ஏன் முடியாது? இந்த மாதிரி ஆயிரம் கேள்விகள் இருக்கு.
ம்
ஆனா எல்லாத்துக்கும் ஒரு சட்ட திட்டம் இருக்குதானே என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பொறுத்திருப்போம்.
ம் ம் ம்
என்ன இன்றைய அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இன்றைய இக்கட்டான நேரத்தில் நாட்டின் பயணப்பாதையை மாற்றினால் மீண்டும் நகரம், நகரம் இல்லை நரகம்.
அதுதானே பார்த்தேன்.
அதுதானே பார்த்தேன்.
திரும்ப பாப்போம், திரும்ப இருக்கா அந்த ம்
இன்றைய இக்கட்டான நேரத்தில் நாட்டின் பயணப்பாதையை மாற்றினால் மீண்டும் நரகம்.
என்று கூறுகிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
ஆ, பொதுவான உடன்பாட்டையும் ஒருமித்த கருத்தையும் எட்ட வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி ரணில்.
ம்
பாத்தீங்களா? எந்த நேரத்தினாலும் தேர்தலுக்கு தாங்கள் தயாராம். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன சொல்லியிருக்கிறார்.
ம்
எப்ப வேணுமென்றாலும், அதாவது நாளையோ பாராளுமன்றத்தை கலைத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்க பொது தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம், பொது தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோமா என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ, எதுக்கும் ரெடி.
பொது தேர்தலுக்கும் தயாராக இருக்கிறாங்களா? ஆ பாத்தீங்க, ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் பொது தேர்தலாக இருந்தாலும் நாங்க அடிப்போம் ஐயா அந்த மாதிரி அவர் கதை இருக்குது.
ஆ, அதுக்கும் ரெடி, இதுக்கும் ரெடி, எதுக்கும் ரெடி. இரண்டையும் ஒன்றாக வைத்தாலும் நாங்கள் வெல்லுவோம் அந்த மாதிரி.
ஆ வெல்லுவோம் மேடம்.
ஆ
முஜிபுர் ரஹ்மான் எம்பியாவது முடியாது. ராஜாங்க அமைச்சர் சாணக்க வக்கம்புர இதுல சொன்ன செய்தி வந்து கிடக்கு, அதுல சொன்ன இதுலையும் வந்திருக்கு.
ம் ம்
சைத்தின் கேள்விக்கு பதிலுக்கு சவிந்த வெளியேற சரி, அது ஏற்கனவே நாங்கள் பார்த்துட்டோம்.
ம்
அதே மாதிரி மகாவலி அதிகார சபை தமிழ் மக்களுக்கு மரண பொறியாம்.
ம் பாருங்க.
என்ன முல்லைத்தீவுல தமிழர்களிடமிருந்து காணிகளை பறித்து சிங்களவர்களுக்கும் தாரை வார்க்கும் மகாவலி அதிகார சபை தமிழருக்கு மரண பொறி என்று மகா வடமாகாண முன்னாள் உறுப்பினர் சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
ம்
இருநூறுக்கு மேல் இலங்கையின் முன்னாள் படையினர் போர் முனையில் உயிரிழப்பாம். ரஷ்ய எல்லையில் கொலைக்களங்களில் நடப்பதாக கூறுகிறார் தப்பி வந்த ஒருவர்.
அதான் இப்ப இலங்கையில முன்னாள் இராணுவ உறுப்பினர்கள் இருக்காங்க தானே, அவர்களை விலை பேசி முன்னாள் இன்னும் சில சிரேஷ்ட இராணுவ உயர் அதிகாரிகள் விற்பனை செய்திருக்காங்க
பாத்தியலோ ஓ ஓ அது கூடிய சம்பளம் எல்லாம் பெற்று தருவதாக சொல்லி சம்பளமே கொடுக்கலையா?
சொல்லி கையில காசு ஆ சம்பள சம்பளத்தை வாங்கி தரோம்னு சொல்லி கையில இருந்த காசையும் பிடுங்கிட்டு அனுப்பியிருக்காங்க.
எங்களுக்கு தெரியும் அந்த செய்தி. ஆ பாருங்களேன், தப்பி வந்த ஒருத்தர் தான் இந்த செய்தியை சொல்லியிருக்க.
அங்க போய் அவர்கள் யுத்த காலத்துல ஆ
இருநூறுக்கு மேல் இலங்கையின் முன்னாள் படையினர் போர் முனையில் உயிரிழப்போம் ரஷ்யாவில்.
அதான் ரஷ்யா யுக்ரைன் போர்ல.
ஓ பாத்தீங்களா?
ம்
பாராளுமன்றத்துக்கு மீண்டும் பெறுவேன் டயனா கமையை கூறுகிறார். தோட்ட தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தும் தனியார் ராணுவம். மனோ கணேசன் சொன்ன செய்தி இதுலையும் வந்திருக்குது. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வழங்க முதலாளிமார் தயாராம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாவுக்கு அரசு காலக்கேடு.
பாத்தீங்களா?
ஐயோ,
அதான் அன்றைக்கு நான் ஒரு பேட்டி எடுத்து நான் ஓ அன்றைக்கு நான் பேட்டி எடுத்து நான் வேலுக்குமார் எம்பி சொன்னார், இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கதையெல்லாம் போய் கதை கிடைக்காது, வேணுமெண்டா பாருங்கள் என்று சொன்னார்.
அப்ப அஞ்சூறு ரூபா குறைச்சி போட்டாங்க. ஆ ஆ பாத்தீங்களோ?
பாத்தீங்களா? அப்ப தெரிந்திருக்கு அவருக்கு வேணா.
ஓ பாப்போம் பாப்போம்.
சரி சரி, இப்ப பாருங்க, இந்த இந்த செய்தி வேற இல்லையா? இந்த சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்படுறதை தடுக்கிற அந்த உத்தரவு மேலும் நீடிக்கப்பட்டிருக்கு.
எந்த செய்தி இல்லை, வேற இல்லை, முன்பக்கத்துல வேற இல்லை, உள்ளுக்கு வந்து ஆ நீடிக்கப்பட்ட.
அப்ப இன்னும் அவரால் அந்த கட்சி பக்கம் கூட்டம் அந்த அந்த கட்டடம் பக்கம் போக இயலாது.
ஆ சரி சரி.
ஆஹ் இந்த முக்கியமான செய்தி வேற இல்லையா? ராஜீவ்காந்தி கொலை வழக்குல விடுதலையான நளினி இலங்கைக்கு வந்துட்டாங்க.
ஆ வந்துட்டாங்களா?
ம்
ஆ சரி.
அல்ல, தமிழருக்கு எதிரான சித்திரவதைகளும் பாலியல் கொடுமைகளும் தொடர்கிறதாம். சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் சொல்லியிருக்கு.
ம்
பாத்தீங்களா? ஒன்றும் விடுறாங்க மாதிரி தெரியல சர்வதேசம்.
ம்
ம் ஆனா இவங்கள்ட்ட கேட்டா எல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லுவாங்க. எதிரணி கூட்டணியை குலைக்க கடும் முயற்சியாம். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் உருவாக்கப்படும் பாரிய கூட்டணியை சீர்குலைக்க ஆளும் தரப்பினர் சிலர் முற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
ம் ம் ம்
குழப்பி அடிச்சு இஞ்சால விட்டு எல்லாம் வெல்ற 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 நோக்கத்துல இருக்கிறாங்க போல இருக்கு. என்ன
சரி சரி, உங்களுடைய சேவைக்கு நன்றி. போயிட்டு வாங்க, பாய்.
நாளைக்கு சந்திப்போம். பாய்.
நாளைக்கா?
நாளை மறுதினமும் இல்லை, அடுத்த நாள் திங்கட்கிழமை.
ஓ திங்கள். ஓகே, நன்றி.
டாடா பாய். நான் படம் பார்க்கணும் மங்காட்டா.
ஆ வாங்கோ.
நான் வருவேன், வந்துட்டு தான் போறேன். நீரவைக்கு பஸ் பத்து மணிக்கு.
சரி சரி சரி. ஆ ஓகே.
ஒன்பதரைக்கெல்லாம் முடிஞ்சிருந்தேன், ஆறரைக்கு துவங்கினா. போயிட்டு வரேன், சந்திப்போம்.
ம்.
பாய் டாடா.
பேப்பர் படியம் போலாம்.